வணக்கம் வாடிக்கையாளர்களே, நான் உங்கள் இன்ஜினியர் பிரதீப். இது உங்க சேனல் veedu veettumanai santhai. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஒரு தரமான 2 BHK individual house தான் நீங்க பார்க்க போறது. நீங்க ஆல்ரெடியே பார்த்துருப்பீங்க. ஒரு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஒரு ஷார்ட் நம்ம பழைய அந்த 38 லட்சம் பட்ஜெட்ல ஒரு வீடு போட்டிருந்தோம் பாத்தீங்களா, அதுக்கு நியர்பையிலே அப்படியே அதே மாதிரி சேம் டைப்ல இன்னொரு வீடு தான் நம்ம இப்போ போட்டிருக்குது. உங்கள்கிட்ட நான் ஆல்ரெடியே சொன்ன மாதிரி அந்த பழைய வீடு ஆல்ரெடி அப்படியே பார்த்துருப்பீங்க, அது டோட்டலாக சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதே மாதிரியே நீங்க வீடுகள் கேட்டுட்டு இருந்தனாலே அதே பட்ஜெட்ல சேம் அதே மாதிரி டிசைன்ல எடுத்துட்டு வந்திருக்க வீடு தான் இந்த வீடு. ஒரு சூப்பரான எலிவேஷன் டிசைன் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கிறது. எலிவேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலர்ஸ்க்கு ஏற்ற மாதிரியான ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ஸும் கொடுத்து, அதே மாதிரி நமக்கு எலிவேஷன் லைட்லேருந்து ஸ்பாட் லைட்லேருந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கோம். நீங்கள் எலிவேஷனை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முக்கியமானது நமக்கு மெயின் கேட்டு. அதுவுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தாராளமான ஸ்பேஸில் கொடுத்துருக்கோம் நம்ம. அடுத்து வீட்டோட போர்ட்டிகோ ஏரியா. போர்ட்டிகோ ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வந்து நமக்கு ஒரு டூ வீலர் பார்க்கிங்கான போர்ட்டிகோ ஸ்பேஸ் தான் நமக்கு இருக்கு. ஏன்னா நம்ம கார் ஸ்பேஸ் வேணும்னாலும் நம்ம வெளியில டைரக்டா நிப்பாட்டிக்கலாம். ஏன்னா இது ஒரு சின்ன கேட்டட் கம்யூனிட்டி லே அவுட் தான். அதனால நம்ம கார் பார்க்கிங் ஸ்பேஸ் எல்லாமே தாராளமாக நம்ம நிப்பாட்டிக்கலாம். அதே மாதிரி எலிவேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கேயும் உங்களுக்கு டைல்ஸ்ல தான் நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்துருக்காங்க. அதனால பெயிண்டிங் காஸ்ட்லேருந்து எல்லாமே நமக்கு இதுதான். கீழே அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் தான் கொடுத்துருக்குது எல்லாமே. அதாவது பார்க்கிங் டைல்ஸ்ன்னு சொல்லுவோம். அதனால இது எல்லாமே அவ்வளோ சீக்கிரம் வழுக்காது, மழை தண்ணியெல்லாம் அந்த மாதிரி எதுவுமே நமக்கு நடக்காது. இங்கே வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நமக்கு முக்கியமானது ஸ்டெப்ஸ். இது எல்லாமே கம்ப்ளீட்டா பார்த்தீங்கன்னா கிரானைட்ல கொடுத்துட்டாங்க. அடுத்து முக்கியமானது திருப்பி வந்தாச்சு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் என்னன்னு பார்த்தீங்கன்னா வுட்டில் பண்ணதில் நம்ம ஸ்டீல் டோர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுல கொடுத்துருக்கோம் இந்த இது ஃபுல்லாவே. வாங்க அப்படியே உள்ள நீங்க பார்த்துட்டு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் இந்த ஸ்டீல் டோர். இந்த ஸ்டீல் டோரோட மெக்கானிசம் எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நார்மலா உள்ள டோர்ஸ் மாதிரி இல்லாம இதுல கம்ப்ளீட்டா பாருங்க சேஃப்டிக்கு எவ்வளவு தூரம் இருக்குன்னு. டோட்டலா மொத்தம் நமக்கு 1 2 3 3 இடத்துல லாக் வந்துடும். அதே மாதிரி இது வந்து நமக்கு சின்ன விக்கெட் கேட் மாதிரி. இதுக்கு பாருங்க, இதை நம்ம இப்படி இந்த லிவர் இழுத்துட்டோம் அப்படின்னா இதை தாராளமா ஓப்பன் பண்ணிக்கலாம். அதாவது ஸ்பேஸே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு டபுள் டோர் மாதிரி இருக்கும் நமக்கு இதோட ஸ்பேஸ். அடுத்து உள்ள வந்த உடனே ஸ்பேஷியஸான ஹால் தான் நீங்க பாக்குறது. அங்க பாருங்க எவ்வளவு டெக்ஸ்டர் நீட் டிசைன்ல கொடுத்துருக்கோம். நம்ம எலிவேஷன் கலருக்கு ஏத்த மாதிரியே வீடு எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரே மாதிரியான சேம் கலர்ஸ்ல இருக்கும். அந்த மாதிரியான எலிவேஷன் தான் நம்ம கொடுத்துருக்கிறது. இதோட சைஸ்ன்னு பாத்தீங்க அப்படின்னா 16க்கு 12 அப்படிங்கிற தாராளமான சைஸ்ல கொடுத்துருக்கோம் நம்ம. அதே மாதிரி இதுல வந்து நமக்கு பெருசா வுட் ஒர்க் இல்லைனாலும் நமக்கு டிவி யூனிட்டுக்கு தனியா நம்ம எல்லாமே ஃபால் சீலிங்ல பண்ற ஜிப்போ அந்த இதுல நம்ம கம்ப்ளீட்டாவே பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட டிவி யூனிட்டுமே சிம்பிளா நீட்டா சூப்பரா இருக்கும் நமக்கு. ஹால்ல அதே மாதிரி ஃபால் சீலிங் டிசைன் உங்களுக்கு சுத்தி எல்லாமே ஒவ்வொன்றும் யுனிக்கா இருக்கணுங்கிறதுக்காண்டி கொஞ்சம் தனித்துவமா இல்லை பார்க்க லைட்டா இருக்கணும் நல்லா இருக்கணுங்கிறத பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம டிசைன்ல இருந்து கலர்ஸ்ல இருந்து எல்லாமே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வீட்டுக்கு வந்து பேக் சைட் டோர்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அது வந்து நமக்கு இங்க ஹால்லே வந்துருது.
அடுத்து வந்து நான் உங்கள்கிட்ட இது ஆல்ரெடியே சொல்லியிருந்தேன், இது ஒரு 2 BHK individual ஹவுஸ்ன்ட்டு. ஃபர்ஸ்ட் இதோட மாஸ்டர் பெட்ரூமை பார்த்துடலாம் வாங்க. மாஸ்டர் பெட்ரூம் போகிறதுக்கு முன்னாடி இதுல கொடுத்துருக்க டிசைன் பாருங்க, டோரோட டிசைனு ஒரு ஆன்டிக் மாதிரி ஆன்டிக் கலர்ஸ்ல கொடுத்த ஒரு கிராண்டான இதுதான். ஒரு 12 கான்செப்ட்ல கொடுத்துருக்க டோர் தான் நமக்கு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்கோம். அடுத்து மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா 15க்கு 10 அப்படிங்கிற தாராளமான ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். ஃபுல்லாவே பாருங்க, டைல்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி கலர்ஸ்ல கொடுத்து ஒன் வால் மட்டும் நமக்கு ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்து மீதி எல்லா சைடுமே லைட் கலர்ஸ்ல கொடுத்துருக்கோம். இதுல உங்களுக்கு இன்க்ளூடிங் ஃபேன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நமக்கு பாருங்க ஒரு டிசைனர் ஃபேன்ஸாவே நம்ம வச்சிருக்கோம். இதுல ஃபால் சீலிங் இல்லாம நம்ம அடுத்து வந்து நம்ம இது மாஸ்டர் பெட்ரூம்னு உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதுக்கு நமக்கு நார்மலா அவுட்டோருக்கு இல்லாம கபோர்ட் ஏரியா, லாஃப்ட் ஏரியா எல்லாமே தனியா வந்துருச்சு. வென்டிலேஷனுக்கு நமக்கு விண்டோ வந்துருச்சு. அடுத்து நீங்க அப்படியே பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட அட்டாச்சு பாத்ரூம். அட்டாச்சு பாத்ரூம் இதோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா 6க்கு 5 அப்படிங்கிற சைஸ், நல்ல ஸ்பேஷியஸான பாத்ரூம் தான். அதே மாதிரி இதுல டைல் ஒர்க் பாருங்க, மேக்ஸிமம் நமக்கு 7 ஃபீட் வரைக்குமே டைல் ஒர்க் கொடுத்தாச்சு. கெய்சர் ப்ரொவிஷன், ஷவர் ப்ரொவிஷன், இது வெஸ்டர்ன் கிளாசட்டோட இருக்கு. அதே மாதிரி லாஃப்ட் ஏரியா வந்து பாத்ரூம் உள்ள கொடுத்துருக்கோம். இதுல உங்களுக்கு கார்னர் வாஷ் பேஷன் தனியா வந்துருச்சு. இதுல என்ன ஹைலைட்டான விஷயம் பாத்தீங்கன்னா அந்த கலர் நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா, அந்த எலிவேஷன்ல இருக்க கலர்ஸ் அப்படியே போர்ட்ரே பண்ணி டைல்ஸா இருக்கட்டும், உள்ள போட்டிருக்க டைல்ஸா இருக்கட்டும், எல்லாம் ஒரே மாதிரியான மாடல்ல கொண்டு வந்துட்டோம். அடுத்து நம்மளோட செகண்ட் பெட்ரூம் போயிருக்கோம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோம்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து 5 to 10 minutes டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட 3 ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்க பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.
அங்க உள்ள மாதிரியே பாத்தீங்க அப்படின்னா இங்கேயும் சேம் அதே மாதிரி ஆன்டி கலர்ஸ்ல நம்ம கொடுத்த ஒரு ரெடிமேட் டோர் தான் நீங்க பார்த்துட்டு இருக்குது. செகண்டரி பெட்ரூமோட சைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுவும் 10க்கு 10. இதோட சைஸ் வந்து நல்ல ஸ்டாண்டர்ட் சைஸ்ல நம்ம கொடுத்துருக்கோம். இங்கே உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா கபோர்டு ஏரியா, லாஃப்ட் ஏரியா எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருக்கோம். ஃபேனோட பொசிஷன் இங்கேயும் கொடுத்துருக்கோம் நமக்கு.
மேலே டிசைன் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி நமக்கு ஏசி ப்ரொவிஷன் ரெண்டு ரூமுக்குமே தனித்தனியாக இன்க்ளூடடாக கொடுத்துருக்கோம். அடுத்து வீடுனா முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிச்சன். நம்ம சாப்பிட்றது அந்த இடத்த போய் பார்த்துருவோம் வாங்க. அப்படியே கிச்சன் போறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நமக்கு இது டபுள் பெட்ரூம் ஒன்று அட்டாச்சு பார்த்துருங்க. இது வந்து நமக்கு காமன் பாத்ரூம் இந்தியன் கிளாசட்ல பண்ணியிருக்கோம். இது இந்தியன் கிளாசட்டா இருந்தாலும் இதுலேயே உங்களுக்கு தனித்தனியா நமக்கு கெய்சர் ப்ரொவிஷன், ஹாட் வாட்டர் தனியா, கோல்டு வாட்டர் தனியா, நார்மல் வாட்டர் தனியா, ஷவர் ரூம் தனியா, எல்லாத்தையுமே தனித்தனியான ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இதுல இதோட சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7க்கு 5 அப்படிங்கிற நல்ல ஸ்பேசியஸான பாத்ரூம் தான் நமக்கு. அடுத்து வந்து முக்கியமான ஏரியா நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், கிச்சன் ஏரியா. நல்லா பாருங்க, நல்ல ஸ்பேசியஸான கிச்சன் தான் நமக்கு இங்க கொடுத்துருக்காரு. இதோட சைஸும் பாத்தீங்க அப்படின்னா நல்லா 10க்கு 10 அப்படிங்கிற ஸ்பேசியஸான கிச்சன் தான். அதே மாதிரி ஹைட்டும் பாத்தீங்கன்னா ஒரு 2 அடி ஹைட்ல தான் கொடுத்துருக்கோம். ஃபுல்லாவே பாருங்க, டைல் ஒர்க் வந்து 10 ஃபீட் வரைக்குமே நம்ம கம்ப்ளீட்டா பண்ணியிருக்கோம். இதுல எக்ஸாஸ்ட் ப்ரொவிஷனுக்கும் எல்லாமே தனித்தனியா இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த டேப் வந்து அட்ஜஸ்டபிள் டேப், 360 டிகிரியில எங்கிட்ட வேணாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் இதுல. அதே மாதிரி ஆர்ஓ ப்ரொவிஷனுக்கு தனியா நம்ம எல்லாமே கொடுத்துருக்கோம். உங்களுக்கு லாஃப்ட் ஏரியாவும் இதுல தனியா வந்துருது. உள்ள வீட்டுக்குள்ள உங்களுக்கு எல்லாமே சொல்லிட்டேன். அப்படியே வெளியில வாங்க, என்னென்ன இருக்குன்னு அப்படியே உங்களுக்கு ஃபுல்லா காமிச்சிடுறேன். இந்த வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா அப்படின்னு பாத்தீங்கன்னா 1200. இதுல பில்டப் அப்படின்னு பாத்தீங்கன்னா 900 ஸ்கொயர் ஃபீட்டு. இதுல பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஃப்ரண்டேஜ்லேயே வந்து செப்டிக் டேங்க் ப்ரொவிஷன் தனியாக கொடுத்துரும். வீடோட ஃபேசிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெஸ்ட் ஃபேசிங். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா வீட்டை சுத்தியுமே நமக்கு ஸ்பேஸ் வந்து நடந்து போற அளவுக்கு தாராளமான ஸ்பேஸ் இருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த வீடு ஒரு ரீசேல் ஹவுஸ் நமக்கு. ஆனா இந்த வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னா அந்த உங்களுக்கு ரீசேல் அப்படிங்கிற ஒரு டவுட்டே வராது. ஏன்னா அவ்வளோ நீட்டா இருக்கு அப்படியே நமக்கு. இந்த வீட்டுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரீசேல் அப்படிங்கிற தாட்டே வராது. ஏன்னா நியூ ஹவுஸ் மாதிரியே தான் நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கு. அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வீட்டோட பட்ஜெட் நான் உங்கள்ட்ட ஆல்ரெடியே இருந்தாலும் சொல்லியிருந்தேன். 38 லட்சத்துல நம்ம கரெக்டா வீடு எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எங்க அமைஞ்சிருக்கு வீடு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மாத்தூர்ல தான் அமைஞ்சிருக்கு இந்த வீடு. இந்த வீடை நீங்க பாக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தர நம்பருக்கு மறக்காம கால் பண்ணுங்க. மேற்கொண்டு ஃபர்தர் அப்டேட்ஸ் அப்படியே மாடியில வாங்க, சுத்தி எவ்வளவு ரெசிடென்ஷியல் இருக்காங்கன்னு பார்த்துட்டு அதோட நான் உங்களுக்கு அப்படியே கம்ப்ளீட்டா சொல்லிடுறேன். ஸ்டேர் கேஸ் ஏரியா ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா எம்எஸ்ல தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி பெயிண்ட்ல இருந்து எல்லாமே கொடுத்துருக்கோம் நம்ம. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா இங்கேயும் நம்ம வந்து பெயிண்ட் ஒர்க் கொடுத்துருக்கனால ஹீட்ல வந்து அந்த அளவு தெரியவே இல்லை நமக்கு மேலே ஏறி வரப்ப.
அதே மாதிரி மேலே நம்ம வீடு இன்னொன்று எதுவும் கட்டணும் அப்படின்னாலும் தாராளமாக எக்ஸ்டென்ஷன் நம்ம பண்ணிக்கலாம். உங்களுக்கு அதே மாதிரி 3 லேயர் சின்டெக்ஸ் வாட்டர் டேங்க் தனியாக 1000 லிட்டர்ஸ்லேயும் நம்ம கொடுத்துட்டோம். இந்த வீடு கரெக்டாக அமைஞ்சிருக்க இடம் தான் நம்ம மாத்தூரில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த வீடை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். இது மாதிரியான வீடு உங்க வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ட்ரிச்சின்னு இல்லை, ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவுமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு வீடு வாங்கணும், இல்லை வீடு உங்களோட இடத்துல கட்டணும், இல்லை லேண்டு வாங்கணும், இல்லை உங்களோட லேண்டை சேல் பண்ணணும், அந்த மாதிரியான எந்த ஒரு இதாக இருந்தாலும் ஒன் ஸ்டாப் சொல்யூஷனாக நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தை இருக்குது. இது யூடியூப் மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற எல்லா சோஷியல் மீடியாஸ்லையும் இருக்கும். அதுலேயும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபர்தர் அப்டேட்ஸ்க்கு நம்ம நம்பருக்கு கால் பண்ணி எதனாலும் தெரிஞ்சுக்கலாம். Thank you.